ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு எப்படி இருக்க போகுது, மேலும் என்னென்ன விஷயங்களில் விருச்சிக ராசியினர் கவனமாக இருக்கணும், மேலும் விருச்சிக ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் முழுக்க தொழில் வளர்ச்சி, வேலை, திருமணம் இதில் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி வந்தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருச்செந்தூரில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் அந்த முருகனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே இந்த முருகப்பெருமான் கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏப்ரல் மாதம் விருச்சிக ராசியினருக்கு ஒரு சில விஷயங்களில் சவாலான மாதமாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முயற்சிகளுக்கு அங்கீகாரம் கிடைத்தால் கூட அதற்கேற்ற வெகுமதி அல்லது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்ப தாமதமாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் திருமண வாழ்க்கை மற்றும் குடும்ப உறவில் மகிழ்ச்சியும் இணக்கமும் நிறைந்திருக்கும். அதனால் நீங்கள் கவலையே பட வேண்டாம். மேலும் காதலிப்பவர்களுக்கு இந்த மாதம் திருமண பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சந்தோஷகரமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பண வரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய வகையில் இருந்தாலும் கூட அனாவசிய செலவுகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் முக்கியமாக தவிர்த்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க காதல், திருமணம் மற்றும் குடும்ப உறவுகள் எல்லாம் என்னென்ன விதமான நிகழ்வெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசியினருக்கு இந்த ஏப்ரல் மாதம் திருமண வாழ்க்கை, வாழ்க்கை துணையோடு ஆன உறவு மேம்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைக்கும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சாத்தியமும் அமைஞ்சிருக்கு. மேலும் குடும்பத்தில் காணப்பட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே நீங்கிவிடும். காதல் கைக்கூடி வரும். அதே போல் காதலிப்பவர்கள் திருமண பேச்சுவார்த்தைகளை ஈடுபட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு ஏற்றமான மாதமாக கண்டிப்பாக அந்த ஏப்ரல் மாதம் இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, கடந்த மாதத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த ஏப்ரல் மாதம் அப்படிங்கிறது விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்குமே பணவரவு மற்றும் பொருளாதார ரீதியாக மேம்பட்ட மாதமாக இருக்க போகுது. அதாவது நிறைய விதமான நல்ல பலன்களும் லாபங்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளில் இருந்து வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்பு அதிகப்படியாக உங்களுக்கு இந்த காலகட்டம் கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் பார்ட் டைம் வேலைகள், புதிய ஒப்பந்தங்கள் உள்ளிட்டவை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதார நெருக்கடிகள் என்பது காணாமல் போக போகுது. பணவரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய வகையிலும் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் செலவு செய்யும் விஷயத்தில் மட்டும் நீங்கள் கட்டுப்பாடாக இருக்கணும். தேவையில்லாத செலவை குறைச்சி கொள்ளணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுக்கு வேலை, தொழில், வணிகம் இந்த மூன்றுலையும் என்னென்ன விதமான விஷ விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் இருக்கும் விருச்சிக ராசியினர்களுக்கு இந்த மாதம் புதிய சவால்களை எதிர்கொண்டு வெல்லக்கூடிய மாதமாக கண்டிப்பாக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வழக்கத்தை விட கடினமான உழைக்க வேண்டிய சூழ்நிலை வரக்கூடும். உங்கள் முயற்சிகள் அனைத்திற்குமே அங்கீகாரம் கிடைத்தால் கூட அதில் இருந்து வெகுமதியோ அல்லது அதற்கான பலன்களோ உடனடியாக கிடைக்காது, லேட்டாக தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இது உங்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தத்தை அல்லது வெறுப்பை உண்டாக்கக்கூடும். இந்த காரணத்தை வைத்துக்கொண்டு புதிய வேலை தேடுவதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வேலை மாற்றத்திற்கு இந்த ஏப்ரல் மாதம் அப்படிங்கிறது சாதகமான மாதம் இல்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இதனால் இந்த ஏப்ரல் மாதம் முழுக்கவும் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்கணும். இப்போ என்ன வேலை செஞ்சிட்ருக்கணுங்களோ அதையே தொடர்ச்சியாக செய்யுங்க. புதுசாக எந்த ஒரு வேலை தேடும் முயற்சியில் ஈடுபடாதீங்க. அது உங்களுக்கு வந்து நஷ்டத்தை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிதாக இந்த மாதம் எதையும் செய்வதை தவிர்ப்பது நல்லது. குறைந்தபட்ச முதலீட்டில் ஏற்கனவே உள்ள தொழில் எப்படி இருக்குதோ அதை அப்படியே தொடர்ச்சியாக செய்வது நல்லது. மேலும் புதிய முதலீடுகள் அல்லது புதிய தொழில் தொடங்குவது உள்ளிட்டவற்றை இந்த மாதம் முழுக்கவும் தவிர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் ஒரு சில விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் என்னென்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எல்லா இடங்களிலுமே சாதகமாக இருந்தாலும் கூட வேலை பளு அதிகரிப்பது மற்றும் எதிர்பார்த்த அங்கீகாரமோ அல்லது பதவி உயர்வு கிடைக்காமல் தாமதப்படுவது மன அழுத்தத்தை உண்டாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பண வரவு அப்படிங்கிறது தாராளமாக உங்களுக்கு இருப்பதால் செலவு விஷயத்தில் மட்டும் மிக கட்டுப்பாடாக நீங்கள் இருப்பது நல்லது. நிதி நெருக்கடிகளையும் கடன் வாங்குவதையும் தவிர்க்க இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு உதவிகரமாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு கிரகங்களுடைய மாற்றங்களானது எப்பப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. மேலும் பத்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. மேலும் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. மேலும் இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராகு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. மேலும் அதே தேதியன்று கேது பகவான் வந்து லாபஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. மேலும் முப்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. இதனால் உங்களுக்கு என்னென்ன விதமான விஷயங்கள்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செய்கின்ற எல்லா செயல்களிலுமே ஒன்றுக்கு பத்தாக லாபத்தை கொடுக்கும். சாதனைகள் பல நிகழ்த்தி புகழ் பெறும் யோகமும் உங்களுக்கு இந்த காலகட்டமானது ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை துணை வகையில் தகுந்த ஒத்துழைப்பு அதிகப்படியாக கிடைக்கும். பொருளாதார நிலை உயர்வதாக அமையும். வீடு, மனை, வாகன தொடர்பான இடங்களில் அனுகூலமான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்க போகுது. இதில் வந்து ரொம்பவே சந்தோஷகரமாக நீங்கள் காணப்படுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரிபவர்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் நிறைய விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சுற்றுலாத்துறையில் பணிபுரியும் அதிகாரிகள், தனியார் சுற்றுலா நிறுவன அதிகாரிகளும் பணிகளுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்து பொருளாதார நிலை உயர பெறுவார்கள். தொழில் அதிபர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு சிறந்த முன்னேற்றம் கிடைக்கும். நல்ல வியாபார வாய்ப்புகள் பெற்று முன்னேற்றமும் பெறுவீங்க. புதிய சாதனைகள் நிறையவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வியாபாரத்திற்கு புதிய வாகனம் வாங்கி ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல நிலை கிடைக்கும். மற்றவர்களிடத்துல மதிப்பும் மரியாதையும் அதிகமாக கிடைக்கும். பணத்தை இழக்க நேரிடும். அதனால பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. நம்பிக்கையானவர்களிடம் மட்டுமே பணத்தை கொடுப்பது ரொம்ப நல்லது. உயர் பதவிகளை எதிர்பார்த்து காத்திருப்பவங்களுக்கு அந்த நல்ல நிலைமையானது வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு படிப்பில் சிறப்பான பலன்கள் காண முடியும். இந்த கல்வியாண்டில் நீங்கள் விரும்பிய பாடங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதிக உழைப்பும் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தால் படிப்பில் சாதனைகள் நிறையவே புரிவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் விசாகம் நான்காம் தா பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைய போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மரியாதை மற்றும் கௌரவம் இரண்டும் அதிகரிக்கும். எல்லா தரப்பினரிடமும் ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாமல் தலை நிமிர்ந்து நடப்பீங்க. மேலும் அனுஷம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்குவதன் மூலமாக செலவுகள் உண்டாகும். சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். உறவினர்கள் வருகை இருக்கும். அதே நேரத்தில் அவர்களோடு வாக்குவாதம் செய்யாதிருப்பது நல்லது. மேலும் கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவங்களுக்கு கீழே உள்ளவர்களால் லாபம் கிடைக்க போகுது. சரக்குகளை பாதுகாப்பாக வைப்பது ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவங்க எந்த ஒரு வேலையையும் செய்து முடிப்பதில் வேகம் காட்டுவாங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை தோறும் அம்மாள் கோவிலுக்கு சென்று காலை வேளையில் மூன்று முறை வலம் வாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வியாழன் வெள்ளி, சந்திராஷ்டம தினங்கள் நான்கு ஐந்து, அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் விருச்சிக ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.